மண்ணுக்காக போராடியது மகாபாரதம், பெண்ணுக்காக போராடியது ராமாயணம். பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் நீதி தவறினான். கண்ணகி மதுரை மாநகரத்தை எரித்தாள். பசு மாடு நீதி கேட்டு மனு தாக்கல் செய்த போது மனுநீதி கண்ட சோழ மன்னன் நீதி வழங்கினான். நீதி வரலாறுகள் இப்படி இருக்கும் போது நீதி தேடி மாணவ செல்வங்கள் அண்மையில் நீதிபதிகளை நோக்கி ஓடிய காட்சிகள் யாழ் மண்ணில் அரங்கேறியது. ஜனாதிபதியின் கால்களில் விழுந்து மனு கொடுத்த காட்சியும் யாழ் மண்ணில் அரங்கேறியது. பொறுப்பு வாய்ந்தவர்கள் பொறுப்புடன் செயலாற்ற வேண்டும். பொறுப்பு வாய்ந்தவர்கள் பொறுப்புடன் செயலாற்ற தவறினால் அந்த மாணவ செல்வங்கள் குழந்தைகள், அந்த குழந்தைகள் வீதிகளில் நின்று நீதி கோருகின்ற சம்பவம் அனைவரும் கண்களை கலக்க வைத்த ஒரு சம்பவமாக நான் காண்கின்றேன். இனிவரும் காலம் அப்படியான சம்பவங்கள் இந்த மண்ணில் அரங்கேறக்கூடாது என்பது அதிபர்கள், ஆசிரியர்கள், நிர்வாகத்தினர், பெற்றோர்கள் அனைவரதும் கடமையாக இருக்க வேண்டும். அதனை அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இனத்தில் பற்று வையுங்கள், ஆனால் வெறி வேண்டாம். மதத்தில் பற்று வையுங்கள், ஆனால் வெறி வேண்டாம். மொழியில் பற்று வையுங்கள், ஆனால் வெறி வேண்டாம். கலாச்சாரத்தில் பற்று வையுங்கள், ஆனால் வெறி வேண்டாம். உனது கலாச்சாரத்தை மதிப்பது உனது உரிமை, ஆனால் இன்னொரு இனத்தின் கலாச்சாரத்தை மிதிப்பது உனது உரிமை அல்ல. அதுவும் அண்மையில் புத்திஜீவிகள் வாழும் தேவாலயமாம் கூறப்படும் இடத்தில் அரங்கேறியது. ஒன்றை மட்டும் சொல்லி வைக்க விரும்புகின்றேன். 30 ஆண்டுகள் யுத்த பூமி, இது ஒரு இனத்தின் கலாச்சாரம் மிதிக்கப்பட்டதென்ற வரலாறே இல்லை, மாறாக மதிக்கப்பட்டது. அப்படிப்பட்ட வரலாறு இருக்கும் இந்த பூமி, வந்தாரை வாழ வைக்கும் பூமி, வந்தாரை வரவேற்கும் பூமி யாழ்ப்பாணம் என்ற பெருமையுடன் நாங்கள் கூறிக்கொண்டிருக்கின்றோம். இத்தகைய செயற்பாடுகளை அனைவரும் நிறுத்திக் கொள்ளுங்கள். சட்டம் தனது கடமையை செய்து கொண்டிருக்கின்றது. வன் செயல்களுக்கு இடமில்லை, சட்டத்தை கையில் எடுப்பதற்கும் இடமில்லை. சட்டம் சிறிது நேரம் தாமதமாக வேலை செய்யும். தாமதமான நீதி மறக்கப்பட்ட நீதி என்று சொல்லுகின்றார்கள். சில நேரம் தாமதமாக வேலை செய்தாலும் அது வழங்கப்பட்ட நீதியாக நிச்சயமாக பரிணமிக்கும் என்பதை உங்களுக்கு உறுதி கூறுகின்றேன். ஆகவே தயவு செய்து சட்ட ஆட்சிக்கு கட்டுப்பட்டு சட்ட நியமங்களுக்கு கட்டுப்பட்டு உங்களுடைய ஜனநாயக ரீதியான போராட்டங்களை நடத்துவது உங்களுடைய உரிமை. வன் செயலை கையில் எடுப்பது உங்களுடைய உரிமை அல்ல என்பதை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். தொலைக்காட்சியில் பார்க்கும்போது, வன் செயல்கள் அரங்கேறுவதை பார்க்கும்போது அநீதி ஒன்று நடந்து கொண்டிருக்கின்றது, அந்த அநீதியை தட்டி கேட்பதற்கு எவரும் வரவில்லையா என அந்த குழந்தைகள் யாழ் மேல்நீதிமன்ற நீதிபதியை நோக்கி ஓடி வந்தார்கள். பின்னர் மல்லாகம் மாவட்ட நீதிபதியை நோக்கி ஓடினார்கள். மாவட்ட நீதிபதி களத்தில் இறங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. பாருங்கள், ஒரு அநீதியை தட்டி கேட்பதற்கு அந்த குழந்தை செல்வங்கள் ஓடி சென்ற இடங்களை பாருங்கள். வெட்கமாக இருக்கின்றது. படித்தவர்கள், பாமரர்கள், பண்பாடுள்ளவர்கள், கலாச்சாரத்தின் சிகரம் என கூறப்படும் யாழ் மண்ணில் இத்தகைய செயற்பாடுகள் அரங்கேறும் போது அனைவரும் அமைதியாகத்தான் இருந்தார்கள். நீதிபதிகள் மட்டும் வீதியில் இறங்கினார்கள். மக்கள் அனைவரும் அமைதியாக இருந்தார்கள். பிரச்சனைகள் வருவது இயற்கை, அது தவறல்ல. பிரச்சனைகளை கையாளுகின்ற விதம் கட்டாயமானது என்பதை